வணக்கம் மக்களே, இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, எப்படி வந்து இந்த ஸ்கேல்பிங்லாம் பண்ணுற போது ஆர்டர்ஸ் பிளேஸ் பண்ணும் ப்ரோ. ஏன்னா நிறைய பேர் இந்த buy limit, sell limit, buy stop and வந்து இன்ஸ்டன்ட் ஆர்டர்னு இருக்குது ப்ரோ, அண்ட் வந்து இந்த சார்ட்லேயே ட்ரேட் பண்ணலாங்கிறாங்க. இது இந்த எப்படி ட்ரேட் பண்ணுறது நிறைய குழப்பம் இருக்குது. நான் பிகினரு, எனக்கு தெரியாதுன்னு கமெண்ட் லைவ்ல நிறைய பேர் பண்ணியிருந்தாங்க. முக்கியமாக ஒருத்தர் வந்து இதுக்கு ஒரு வீடியோ போடுங்க ப்ரோ, போடுங்க அப்படின்னு காட்டு சொல்லிக்கிட்டே இருந்தார். இல்லை எடுத்து காட்டுங்க அப்படின்னாரு. நம்ம அதை பார்த்தாரலாம் அப்படிங்கிறதுக்காக தான் எப்படி இந்த சார்ட்டை வச்சு ஆர் வந்து மேனுவலாவோ இந்த ஆர்டர்ஸை வந்து ஈஸியாக வந்து நம்ம யூஸ் பண்ணுறது, முக்கியமாக ஸ்கேல்பிங் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இது என்னை பொறுத்தவரை வந்து நீங்கள் மேனுவலாக போடுறதை விட சார்ட்டில் ட்ரேட் பண்ணுறது இன்னும் ஈஸியாக இருக்கும். எல்லா ப்ரோக்கரும் கொண்டு வந்துட்டாங்க. இப்போ நம்ம தன்னை வச்சு பார்க்கலாம். இந்த வீடியோ தன்னுக்காக டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தர பார்த்துக்கோங்க. ஓகே, ஜஸ்ட் எடுத்துக்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம வந்து இப்போ மார்க்கெட் இருபத்தி ஆறாயிரத்தி நூற்றி ஐம்பது அந்த ரேஞ்சில் நின்றுட்டு இருக்கான், ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அடி மணி ரெண்டு சைட்லேயே பார்த்துட்டா நாங்கள் இரநூறு இருபத்தாறாயிரத்தி இரநூறு புட்டு கால், சரிங்களா? இது ரெண்டும் வந்து நான் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ நீங்கள் வந்து மேனுவலாக போடுறதுக்கு ஒன்றும் இல்லை. பையராக இருக்கீங்க அப்படின்னா ஜஸ்ட் பை மார்க்கெட்டில் போட்டுக்கலாம். மார்க்கெட்னா என்ன விலைக்கு இங்கே போயிட்டு இருக்கோ அந்த விலைக்கு உங்களுக்கு உடனே வாங்கி தந்துடும். இது லிமிட், இது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான், கரெக்டாக? இங்கே வந்து என்ன ப்ரைஸ்ன்னு போடுறோம். லிமிட் மார்க்கெட்னா என்ன விலைக்கு போதும், லிமிட்னா வந்து நீங்கள் முடிவு பண்ணுற ப்ரைஸ் தான். எண்பது ரூபாய்க்கு வந்தால் வாங்கு, இல்லை எனக்கு ஐம்பது ரூபாய்க்கு வந்தால் மட்டும் இந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸை வாங்கித்தா அப்படிங்கிறது, சரிங்களா? இப்போ ட்ரிகர் ஆர்டருங்கிறது ஜம்பல் ஆகும். அந்த ரேஞ்சுக்குள்ளே மேனேஜ் பண்ணிக்கிறதுக்கு நம்ம ரெண்டு ப்ரைஸ் இந்த இங்கே வந்து நம்ம ஆர்டர் ட்ரிகர் ஆயிரும், அந்த ரேஞ்சுக்குள்ளே வாங்கிட்டோம் உங்களுக்கு, சரிங்களா? அதான் ட்ரிகர் ஆர்டருங்கிறது. தென் சூப்பர் ஆர்டர்னு வச்சிருக்காங்க. லாட் சைஸ் நம்ம என்னென்னு முடிவு பண்ணிக்கலாம், ஒன்று ரெண்டு மூணு எவ்வளோ லாட் வேணுமோ போட்டுக்கலாம். அதே மாதிரி limit price, target, stop loss, trailing stop loss, அது முதற்கொண்டு ட்ரையல் ஜம்ப் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் போட்டிருக்கு ட்ரைலிங் ஸ்டாப் லாஸ், சரிங்களா? இந்த முதற்கொண்டு எல்லாமே வச்சிருக்கிறதா சூப்பர் ஆர்டர்னு இவங்க வச்சிருக்காங்க, சரியா? ஓகே, இது மேனுவலாக போடுறதுக்கு. காலுக்கும் அதே தான், புட்டுக்கும் அதே, வேற ஒண்ணுமே கிடையாது. தென் இந்த ட்ரேடிங்கு நார்மலுங்கிறது, ட்ரேடிங்னா இன்னைக்கே வாங்கி இன்னைக்கே க்ளோஸ் பண்றது. நார்மல் அப்படின்னா நாளைக்கு எட்டு பைக்கில் நாளான்னைக்கு எக்ஸ்பைரி வரை நீங்க வச்சுக்கலாம், சரிங்களா? இது அந்த நார்மல் ஆர்டருங்கிறது. நீங்க ட்ரேடிங்ல எடுத்தீங்கன்னா மூணே கால், மூணு இருபது, மூணு இருபத்தஞ்சுக்கெல்லாம் வந்து பண்ணுவாங்க புரோக்கர், அந்த ரேஞ்சுக்குள்ளே க்ளோஸ் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க தனியாக அதுக்கு சார்ஜ் போடுவாங்க, சரிங்களா? அதனால நீங்கள் எப்பவுமே நார்மல் எடுங்க, பெரிய டிஃப்ரென்ஸ்ல ஒன்றும் இருக்காது. இதுக்கு இதுக்கும் ஒரு மைனர் டிஃப்ரெண்ட் தான் வரக்கான வாய்ப்புகள் இருக்கு. இது மேனுவலாக போடுறது, இதில் வேறு எந்த குழப்பமும் கிடையாது, சரிங்களா? சார்ட்டை வச்சு நிறைய பேர் இந்த வந்து இப்போ எல்லா ப்ரோ முக்கியமாக இதெல்லாம் ட்ரேடிங் வியூ சார்ட்டை வச்சு நம்மளால ட்ரேட் பண்ணிக்கிற அளவுக்கு ப்ரோக்கர்ஸ் கொடுத்துட்டாங்க. அப்படிங்கும்போது இதில் எப்படி பண்ணுறது, லைக் இப்போ நீங்கள் என்ன வேணுமோ அந்த கான்ட்ராக்டும் பார்த்தோம் இல்லைங்களா? நிஃப்டி இருபத்தி ஆறாயிரத்தி இரநூறு புட்டு அப்படி எடுத்துக்கலாம். புட்டுன்னு கீழே வரணும், அதுக்கு புட்டு வாங்குவோம், மேலே போனால் கால் வாங்குவோம், கரெக்டாக? இப்போ இரநூறு அந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸ் எடுத்தாச்சு. இந்த இந்த அதாவது கம்மிங் வீக் எக்ஸ்பைரி பார்த்து எல்லாம் கரெக்டாக எடுத்துக்கணும். எடுத்தாச்சு. தென் பை அப்படின்னு அழுத்தினோம்னா இந்த இடத்துல லாட் கேட்கும். இங்கே மார்க்கெட் எல்லாமே கேட்குது, சரியா? நம்ம என்ன பண்ணுறோம், லிமிட்டு தொண்ணூறுபாவில் இருக்குது. இப்போ வந்து நமக்கு என்ன அப்படின்னா, எனக்கு ஐம்பது ரூபா இருந்தால் தான் நீ வாங்கி தரணும் அப்படின்னு போடலாம், சரிங்களா? போட்டு பை கொடுத்துட்டோம்னா இது பேர் வந்து லிமிட் ஆர்டர். இங்கே பார்த்தீங்களா பெண்டிங் ஆர்டருக்கு போயிடுச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா பெண்டிங் ஆர்டர் செக்ஷனில் இருக்கும். தென் இப்போ இதில் வந்து பெண்டிங் ஆர்டர் நம்ம என்ன பண்ணிக்கலாம், அரேஞ்ச் பண்ணிக்கலாம். மேலே அறுபத்தஞ்சுக்கும் தூக்கி வச்சுக்கலாம், இல்லை உன்னி கீழே வந்தால் தான் வாங்கி தரணும், நீ என்ன இறக்கி வச்சுக்கலாம் இருபத்தி ரெண்டு. இந்த மாதிரி வந்து ட்ராக் பண்ணி ஈஸியாக நம்ம மாற்றிக்கலாம். போயிட்டு நம்ம டைப் பண்ணோம் அப்படிங்கிற அவசியம் இல்லை, சார்ட்லேயே ட்ரேட் பண்ணுறதுல. தென் இப்போ இதில் டார்கெட்டும் ஸ்டாப் லாஸ் சேர்த்து போட்டுக்கலாம். இந்த இடத்துல வந்து எனக்கு வாங்கித்தா, தென் எனக்கு டார்கெட்டு டார்கெட் ஸ்டாப் லாஸ் நீயே வச்சு தந்துடு. எவ்வளோ ப்ரைஸு டார்கெட்டு, டார்கெட்டு எனக்கு ஒரு நூறுரூபா டார்கெட்டு. ஸ்டாப் லாஸு எத்தனை ரூபாய்க்கு, முப்பத்தி ஆறு ரூபாவா, ஸ்டாப் லாஸ் ஒரு இருபது ரூபா அப்படிங்கும்போது இங்கே வந்துருச்சு நாலாயிரம் ரூபாய் டார்கெட், நாலாயிரத்தி அறநூறுவா டார்கெட்டு, ஆயிரத்தி முந்நூறுரூபா வந்து லாஸ் அப்படிங்கிறது. சரிங்களா? நம்ம என்ன பண்ணலாம், இது பண்ணியாச்சு. இங்கேயே என்ன ஆயிடுச்சு, மொத்த சார்ட்லேயே வந்துருச்சு. இதை நம்ம ட்ராக் பண்ணி என்ன பண்ணிக்கலாம், டார்கெட்டையும் ஏற்றிக்கலாம் வேணா, இல்லை இறக்கிக்கலாம். டார்கெட்டை டார்கெட் இறக்கி வச்சுக்கலாம், ஸ்டாப் லாஸ் இறக்கிக்கலாம், ஏற்றிக்கலாம். சரிங்களா? சார்ட்லேயே நம்மளால வந்து எல்லாத்தையுமே பண்ண முடியும். ட்ராக் பண்ணுறது மூலியமாகவே ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு வந்து இது ட்ராகிங் அப்படிங்கிறது இருக்கும். முக்கியமாக இது ஸ்கேல்பிங் பண்ணுறவங்களுக்கு இந்த ட்ராகிங் ஃபெசிலிட்டி அப்படிங்கிறது உன்னையும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தென் வேணாம் அப்படின்னு அந்த ஆர்டர் வேணாம் அப்படின்னா இன்ட்டு அழுத்தினோம்னா மொத்தமாக க்ளோஸ் ஆகிடுச்சு. ரொம்ப சிம்பிளான விஷயம் தான் ஆர்டர் எடுக்கிறது. தென் வந்து நீங்கள் வந்து இப்போ என்ன கேட்பாங்கன்னா, ஆர்டர் எடுத்துட்டேன் ப்ரோ, நான் ஸ்டாப் லாஸ் வைக்கணும், அப்போ என்ன பண்ணுறது, எனக்கு அந்த ஃபண்டு வந்து இதை நான் வந்து எடுக்கும் போதே ஸ்டாப் லாஸ் ஆர்டர் வச்சா இருக்குமா? இப்போ நீங்கள் பை பண்ணுறதுக்கு பை பண்ணிட்டு தான் என்ன பண்ணணும், எஸ்எல் ஆர்டர் லிமிட்ல போட்டு வைக்கணும். சரிங்களா? எஸ்எல் ஆர்டர் நீங்கள் வைக்கிறீங்கன்னா லிமிட்ல லிமிட் எஸ்எல் இருக்கும், எஸ்எல் ஆர்டர் இருக்கும். அந்த எஸ்எல் ஆர்டரை யூஸ் பண்ணி நீங்கள் என்ன பண்ணணும்னா பை பண்ணிட்டு செல் எஸ்எல் ஆர்டர் வச்சுட்டு செல் லிமிட் அதில் வச்சுட்டிங்கன்னா கீழே வேணும். அதே மாதிரி வந்து தென் நார்மல் செல் ஆர்டரையும் நீங்கள் டார்கெட்டுக்கு யூஸ் பண்ணலாம். சரியா? நார்மல் செல் ஆர்டர் இருக்கு இல்லைங்களா, நார்மல் ஆர்டர் எடுத்து லிமிட் லிமிட் செ செல் அதை வச்சுக்கிட்டு உங்களுக்கு வந்து டார்கெட்டு நூறுரூவானா நூறுரூவா அப்படிங்கிறத வச்சுக்கலாம். சரி, ட்ரிகர் ஆர்டர் இருக்கு இல்லைங்களா, ட்ரிகர் ஆர்டர் இங்கே வந்தால் தான் ட்ரிகர் ஆகணும். இது வந்து ஸ்டாப் லாஸ் ஆர்டராக யூஸ் பண்ணலாம். இப்போ வந்து ஸ்டாப் லாஸ் இருபது இருபது டு இருபத்தி ஒன்று இங்கே வந்தால் தான் நீ செல் பண்ணணும். அதாவது முதல் பொசிஷன் எடுத்துடணும், அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணணும், பை சாரி செல் எஸ்எல் ஆர்டரை பைக்கு கீழே வைக்கணும். சரிங்களா? தென் வந்து லிமிட் ஆர்டர் செல் ஆர்டரை பைக்கு நீங்கள் எடுத்த அந்த இதுக்கு மேலே வைக்கணும். சரியா? ப்ரைஸுக்கு மேலே கீழே. இவ்வளோதான் வந்து இது. ஆனால் வந்து உங்களுக்கு தெரியும் இது வந்து எவ்வளோ ஈஸியாக வந்து ட்ராக் பண்ணுறதுல இருக்குது, அந்த சொல்கிறதுல இருக்கிற குழப்பம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியும். அதே அளவு தான் போக போக. ஆனால் நீங்கள் மேனுவலாக தான் முன்னாடி நிறைய பேர் ட்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. மேனுவலாக ட்ரேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதுவே வந்து நிறைய பேர்த்துக்கு நல்லாயிருக்கும் அப்படிம்பாங்க. எனக்கு மேனுவலாக செட் ஆகுது, டிராகிங்கில் வேணாம் அப்படின்னு. டிராகிங் ஆனால் புதுசாக யூஸ் பண்ணுறவங்க உன்னி வந்து வேகமாக ஆர்டர்ஸை எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்கு உன்னி நல்லாயிருக்கும். சரிங்களா? இந்த வீடியோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அண்ட் வந்து வேறு ஏதாவது வந்து டவுட் இருந்தால் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். வரையில் பாய்.